அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் 11 நாளில் நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒரு அற்புதமான மனோவாஞ்சித பலசித்தி ரஸ்து தீபம். இதற்கு பெயர் மனோவாஞ்சித தீபம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. 11 நாள் அல்லது 21 அல்லது 54 அல்லது 108. என்னங்க முதல்ல 11 நாள் சொன்னீங்க, ரொம்ப ஆசையாக இருந்தோம். அப்புறம் 21, 54, 108, இதை கேட்கும்போதே கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நாம் நினைக்கலாம். இந்த 108 அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாதுங்க. அப்படி திரும்புறதுக்குள்ளே ஒரு மாதம் முடிஞ்சு போகுது, இப்படி திரும்புறதுக்குள்ளே இன்னொரு மாதம் முடிஞ்சு போகுது. அப்படி தான் இந்த 108 கூட. இப்போ இந்த 11 நாளில் யாருக்கு இந்த கோரிக்கை நிறைவேறும், யாருக்கு 108 நாளில் கோரிக்கை நிறைவேறும், அல்லது கோரிக்கையே நிறைவேறாதா, அல்லது அது என்ன தீபம் அப்படின்றத நாம் இந்த பதிவில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இப்போ பார்க்கலாம் அது என்ன தீபம் அப்படின்றத. எந்த நாள் வேண்டுமானாலும் இதை நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். காலை நேரம் அல்லது மாலை நேரம், ஏதோ ஒரு நேரத்தில் நாம் இதை வைக்கலாம். காலை நேரத்தில் வைப்பது சிறந்தது. பிரம்ம முகூர்த்தமோ அல்லது காலை நேரமோ, அல்லது முடியலன்னா மாலை நேரம். ஆனால் ஒரு நாள் காலையில் வச்சுட்டு ஒரு நாள் மாலையில் அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஏதோ ஒரு நேரம். இப்போ பிரம்ம முகூர்த்தம்னா தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தம். காலை நேரம் ஒரு 10 மணிக்குள்ளே நான் வச்சிடுறேன் அப்படின்னா 10 மணிக்குள்ளே, அல்லது மாலை நேரம் அப்படின்னா மாலை நேரம். பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் ஏற்றக்கூடாது. 5வது நாளோ அல்லது 6வது நாளில் இருந்தோ இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். நம்முடைய சேனலில் தீபம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான தீபங்கள் இருக்குது. தீபத்தின் மூலமாகவே நம்முடைய கஷ்டங்களை நாம் போக்கிக் கொள்ளலாம். இப்போ என்ன தீபம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த தீபத்திற்கு தேவையான எண்ணெய் நமக்கு நெய் தேவை, அடுத்து இலுப்ப எண்ணெய் தேவை, அடுத்து தேங்காய் எண்ணெய் தேவை, அடுத்து நல்லெண்ணெய். இந்த நான்கும் சம அளவு இருக்கணும். இப்போ நீங்கள் நெய் 100 கிராம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெயும் 100 கிராம், இலுப்ப எண்ணெயும் 100 கிராம், தேங்காய் எண்ணெயும் 100 கிராம். இந்த நாலுத்தை எடுத்து ஒரே டப்பாவில் எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கலந்து வச்சு தயார் பண்ணிக்கோங்க. ஆனால் கலந்து விற்கும் கடைகளில் அந்த எண்ணெயை வாங்காதீங்க. நீங்களே தனித்தனியாக 50 50 கிராம் அல்லது 100 100 கிராம் அல்லது 20 25 25 கிராம் இந்த மாதிரி சரிசமமாக எடுத்து அது எல்லாத்தையும் ஒரு பாட்டிலில் கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா என்ன செய்யணும் அப்படின்னா, திரி வந்து 5 விதமான திரிகள் வந்து இந்த தீபத்திற்கு தேவை. அதில் கலர் பார்த்திங்கன்னா, அதாவது பஞ்சு திரி வெண்மையாக இருக்கும். இல்லை வந்து நீங்கள் நூல் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காட்டன் நூல் கிடைக்குது. நம்ம வந்து ஊசி நூல் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து துணியெல்லாம் தைப்போம், மிஷின் நூல் இருக்கும். இதில் காட்டன் நூலாக இருக்கணும். அந்த நூல் இருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து எடுத்துக்கலாம். வெண்மையான நூல், அடுத்து மஞ்சள் நூல், அடுத்து சிகப்பு நூல், அடுத்து பச்சை நூல், அடுத்து ப்ளூ நூல், இது கூட எடுத்துக்கலாம். அல்லது திரிகள் வந்து இப்போ கடைகள்லையே வந்து கலர் கலராக கிடைக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வெண்மையான கலர், அடுத்து வந்து மஞ்சள் கலர், சிகப்பு கலர், பச்சை கலர், ப்ளூ கலர். இந்த ப்ளூவில் லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ எது வேண்டுமானாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த 5 திரிகளை ஒன்றாக போடணும். இப்போ நூலில் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா 5 திரி வரும். அதே மாதிரி கடைகளில் கிடைக்குது இல்லையா, அதை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா கூட 5 திரி வரும். இந்த 5 திரிகளை ஒன்றாக நாம் வந்து இணைச்சி இந்த எண்ணெயை விட்டு நாம் தீபம் ஏற்றணும். எப்பொழுதுமே தீபம் ஏற்றினா அதுக்கு ஒரு நைவேத்தியம் நாம் வைப்போம். அந்த நைவேத்தியம் கூட இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. நாம் வந்து தேங்காயை நைவேத்தியம் வைத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு தனலாபம் ஏற்படும், வியாபார விருத்தி அப்படின்றது வந்து ஏற்படும். அதே மாதிரி வடை பருப்பு நைவேத்தியம். அது என்ன வடை பருப்பு அப்படின்னா, சிறு பருப்பு இருக்கும் இல்லையா, அதை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்ச பிறகு தண்ணீரை வடிகட்டி அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு தாளித்து கொட்டினோம் அப்படின்னா அதுதான் வடை பருப்பு. இதை வந்து நாம் அந்த தீபத்திற்கு நைவேத்தியமாக வச்சோம் அப்படின்னா எஜுகேஷனில் நல்ல ஒரு முன்னேற்றம், குழந்தைகள் படிப்பது, போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது, இந்த மாதிரி ஏற்படும். பொங்கல், அதாவது வெண்பொங்கல், அதை வந்து நாம் நைவேத்தியமாக வச்சோம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலி யோகம் என்பது ஏற்படும். கருப்பு திராட்சையை நாம் நைவேத்தியமாக வச்சோம் அப்படின்னா சத்ருக்கள் நாசனம் ஆவார்கள். அதாவது நாசனம் அப்படின்னும் போது நம் வழியில் அவர்கள் வந்து குறுக்கிட மாட்டார்கள், நமக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, அதுதான். அடுத்து மிளக நைவேத்தியமாக வச்சோம் அப்படின்னா, அது என்ன மிளகை வந்து நைவேத்தியமாக வைக்கலாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கலாம். மிளகு அதை வந்து ஒரு 5-6 மிளகை வந்து நைவேத்தியமாக நாம் வச்சுட்டு நாம் வந்து அதை சாப்பிடலாம், அல்லது சமையலுக்கு கூட நாம் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நாம் செய்யும்போது, அதாவது மிளகு நைவேத்தியம் வைக்கும்போது நமக்கு அதிகார பதவிகள் என்பது கிடைக்கும். அதே மாதிரி அப்பங்கள் நைவேத்தியமாக, அப்பம் அப்படின்னா இந்த கோதுமை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் ஒன்றாக நல்லா கலந்துட்டு அதில் வெல்லம் போட்டு தண்ணீர் விட்டு கலந்து அதை வந்து ஊற்றுவாங்க இல்லையா, அதை வந்து அதற்கு அப்பம் அப்படின்னு பேர். இந்த மாதிரி நாம் வச்சோம் அப்படின்னா திருமண தடைகள் வந்து நீங்கும். இப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு ஏற்றாற் போல் நைவேத்தியத்தை வச்சுக்கோங்க. தினம்தோறும் வைக்கணும் இந்த நைவேத்தியம். முடியல அப்படின்னா முதல் நாள் வைங்க, எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வைங்க. முடியாத நாள் ஏதோ ஒரு நைவேத்தியத்தை அதற்கு வந்து பிரத்யாம்நாயமாக ஏதோ ஒரு நைவேத்தியம் உங்களுடைய விருப்பம் போல் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யும்போது ஒன்றை மட்டும் நாம் ஃபாலோ பண்ணணும். கட்டிலில் படுக்காமல் தரையில் வந்து படுக்கணும். பாய் போட்டு அந்த மாதிரி நாம் படுத்துக்கலாம். தலகாணை இதெல்லாம் நாம் படுத்துக்கலாம். அதாவது கட்டிலில் படுக்கக்கூடாது. முடியாதவர்கள் கட்டிலில் படுக்க முடியாது, அதாவது கீழே படுக்க முடியாது, நாங்கள் கட்டில் தான் படுப்போம் அப்படின்னா படுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த தரையில் படுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் பலன்கள் வந்து நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து 11 நாள் 21 54 108 யாருக்கு இந்த மாதிரி 11 நாளில் யாருக்கு நிறைவேறும் அப்படின்னா, கர்ம வினைகள் இல்லாமல் ஜாதகம் நல்ல ஒரு பலத்தோடு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு 11 நாளில் நிறைவேறும். கொஞ்சம் கர்ம வினைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் நாம் படணும் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் வந்து நீங்கும் இந்த தீபம் ஏற்றுவதினால. அதனால் உங்களுடைய கோரிக்கைகளை 11 அல்லது 21 54 108 நாட்களுக்குள்ள இந்த ஒரு கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து அந்த பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை வந்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு புது அகல், முதல் நாள் புது அகல், மற்றபடி மற்ற நாட்கள் அதே அகலை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு அகல் வச்சு அதற்கு மேலே இன்னொரு அகல் வச்சு அதில் இந்த 5 திரி போட்டு அதில் இந்த எண்ணெய்களை ஊற்றி தீபத்தை ஏற்றணும். இந்த மாதிரி செய்யும்போது நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். ரொம்ப அதிகமாக கர்ம வினை இருந்தது அப்படின்னா 108 நாட்களுக்குள்ள உங்களுடைய கோரிக்கைகள் என்பது கண்டிப்பாக நிறைவேறும். நன்றி. மகா பெரியவா சரணம்.